எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் எங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டேன் இனி மாற்றம் தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு மாற்றம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னேற்றம் தான் இனி வேல்முருகன் தான் எழுதி வச்சுக்கோங்க ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய வாழ்வுரிமையை காக்குகிற இந்த இந்த அரசியல் சமரியில இந்த சண்டையில அரசியல் சண்டை அது சாதி கட்சிகளோட தேசிய கட்சிகளோட இங்க இருக்கிற திராவிட கட்சிகளோட இந்த உரிமையை மீட்கிற போர்ல அண்ணன் வேல்முருகன் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் அது பொது வாழ்வில் இருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கடுமையான போராட்ட அரசியலிலே தேர்தல் அரசியலாக இருந்தாலும் சரி அது கலா அரசியலாக இருந்தாலும் சரி அந்த இத்தனை ஆண்டுகால போராட்டத்தில் அவர் அடுத்தடுத்த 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 களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார் தமிழ் சமூகம் அவரது கரத்தை உயர்த்தி பிடிப்பதற்கான தமிழகம் முழுக்க அணிதிரண்டு கொண்டிருக்கிறது அதை இங்கே பிரம்மமூர்த்தி சாத்தியப்படுத்தி இருக்கிறார் பிரம்மமூர்த்திக்கு இங்கே நான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இங்க வந்தேன் நான் சகோதரர் பிரம்மமூர்த்தி அண்ணன் செல்வம் அவர்கள் சகோதரர் மோகன் அண்ணன் ஐயப்பன் தம்பி தூதுனூர் மணிகண்டன் தம்பி ஆர்ச்சிக்கட் பிரபா அண்ணன் ஒன்றியம் மூர்த்தி உள்ளிட்ட ஆகியோரோடு நான் பார்த்தேன் அப்பவே பிள்ளையாரசி போட்டு விட்டார்கள் வாழ்வுரிமை களத்தில் தமிழினத்தின் வாழ்வுரிமையை மீட்க சகோதரர் இங்கே அவங்களை அழைச்சிட்டு வந்ததில் நான் ரொம்ப அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களையும் பேரன்பையும் சொல்லிக்கிறேன் மற்றபடி இருக்க கலந்திருக்க மக்கள் நீங்க இருக்க நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் சரி இருந்தாலும் நாங்களும் அண்ணன் வேல்முருகனுக்கு ஒன்றுதான் அந்த கடைசியில் இருக்கே இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒன்றுதான் அவர் எல்லாரையும் சரிசமமாக வைத்து பார்ப்பவர் உங்களை இந்த கடை கோடி வரைக்கும் இருக்கிற உங்களின் யாருக்கு எந்த பாதிப்பு என்றாலும் உங்களுக்காக களத்தில் இருப்பவர் உங்களுக்காக பேசுபவர் மக்களுக்காக போராடுவர் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு பெருமையாக இந்த கட்சியில் இணைந்த நீங்கள் பெருமை கொள்ளுங்கள் வரலாறு ஒரு ஒரு சிறந்த தலைவனை நமக்கு கையளித்திருக்கிறது நிறைய கடமைகள் இருக்கிறது இங்கே தம்பி இப்போ பேசியது போல இவர்கள் தம்பி ரொம்ப அருமையாக சொல்லிட்டாங்க தகவல்களை இந்த தமிழ் என்கிற பெயரிலே தமிழ் சமூகத்தை பால்படுத்தி ஒரு இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி கொத்து கொத்தாய் கொல்லப்பட்ட ரெண்டு லட்சம் சாவை ஒரு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை மூட்டையிலே கட்டி வைத்துவிட்டு அந்த முழக்கத்தை தனிப்பட தனிமைப்படுத்துகிற வேலையை மரியாதைக்குரிய திரு சீமானவர்கள் செய்தார்கள் அந்த படுகொலை அந்த மூட்டை நாங்கள் முடிச்சை நாங்கள் அவ்வப்போம் வேல்முருகன் தம்பிகள் அழுப்போம் திமுக கூட்டணி மயிறு கூட்டணி உதயசூரியன் சின்ன திமுக கூட்டணியிலே நாங்கள் இருந்தாலும் கூட வேல்முருகன் வேல்முருகனாக இருக்கிறார் வேல்முருகன் பிரபாகரின் பிள்ளையாக இருக்கிறார் எந்த இடத்திலும் எந்த சமரசமும் இல்லை சட்டமன்றத்தில் நடக்கிற சான்று வைப்பார் அப்பாவுக்கும் அமைச்சர்களோடு அண்ணன் சண்டை வைப்பார் முதலமைச்சரே சொல்கிறார் வேல்முருகனோடு நான் பார்த்து கோபம் இருக்கிறது அத்தனை சண்டை போடுகிறார்களோடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க முதலமைச்சரை புகழ்ந்து பேசிட்டாராம் உலக தலைவர்னு சொல்லிட்டாரா உடனே இது ஒரு உங்களுக்கு தெரியுமா இல்லை விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் கைது செய்யப்பட்டு ஒரு அப்பாவிகளை இங்க இருந்தவங்களை கைது பண்ற இருக்க உளவுத்துறையும் இந்திய ராவம் செஞ்சிச்சு எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாது அந்த அவங்களை காப்பாற்றுகிற ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இன்னைக்கு நான் பேசுறேன் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவர்களை நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து அவர்களை வெளியில் கொண்டு வந்தார் அண்ணன்

அவன் இந்த கட்சிக்கு பேசுறான் சீமானுக்கு பேசுறான் சரிதா ஆனா இந்த தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் பெரிய தமிழ் தேசிய புடுங்கிகள் நாங்கள் தான் காக்க வந்தோம் நாங்கள் தான் வீக்க வந்தோம்னு ஒரு சிறு சின்ன ஒரு சிலர் இருந்துகிட்டு முகநூல் எழுதுறான் கொஞ்சமாச்சும் வெக்கப்படுங்க நீங்க என்ன எழுதணும் ஒரு வீடியோ ஆம்பளை யாருந்தா அந்த போடுங்கிறான் சீமான் சீமானோட அப்பா தவறிட்டாரு சீமானோட அப்பா தவறினதுக்கு முதலமைச்சர் அழைச்சு பேசுறாரு அழைச்சு பேசுன அதை காணொலி எடுக்கிறான் என்ன பண்றான் முதலமைச்சர் பேசும்போது உங்களுக்கு நாங்க உங்க அப்பா இறந்துட்டாங்க ஆறுதல சொல்லி அவர் சொல்ல சொல்ல சீமான் சொல்ல நல்ல கூடாதுங்க அண்ணன் ரொம்ப பெருமையா இருக்கு நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நீங்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அஞ்சு நிமிஷம் வெக்கமா இல்ல சீமான் ஆறுதல் சொன்னாருன்னா ஐயா ரொம்ப நன்றிங்க உங்களோட ஆறுதல் எனக்கு போய் நம்பிக்கை சொல்லிட்டு போ ஐஸ்வர் கிரியாணி இந்த பக்கம் மேடையில் திமுக திட்டுறது அந்த பக்கம் திமுக இருக்க அம்புட்டு மாவட்டத்தில் அருமை சித்தப்பன் பெரியப்பன் மாமா மயிறு மயிரு மட்ட எல்லாரோட புறகி திக்கிறதுக்காக ஐஸ் வச்சு நாசம் பண்ற நீ வேல்முருகனை பெண் எங்க அண்ணன் பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது அதுவும் அட்டைக்கத்தி நாய்களுக்கு நாங்கள் பேசுறதே கிடையாது நான் கடந்து போய்தான் ஒரு காணொலி கூட போடுறேன் அண்ணனின் ஒரு உத்தரவு மாயிர நாளுக்கு முன்னாடி அண்ணன் போட்ட ஒரு உத்தரவு எதுவும் பேசக்கூடாது இது வரைக்கும் ஒரு காணொலி கூட உங்களை திட்டி போடலை ரொம்ப ஈஸியாக இப்ப கூட மரியாதைக்குரிய அண்ணன் சினிமா என்னான்டா சொன்னா பைத்த கரப்பையில அது வேல்முருகனோட வளர்ப்பு நீ என்ன வேல்முருகன்ட்டு போட்டால் நீ பெருமையா நீ என்னத்துக்கு ஆக ஒரு எங்களோட இந்த கெளதி வச்சுக்கிறா இந்த கட்சி தொண்டனின் கட்ட இந்த கட்சி தொண்டனுடைய கட்டவரல் மயிருக்கு கூட கட்டவரல் மயிருக்கு கூட இந்த நாம்தலை கட்சியில் தலைமை பொறுப்பளவில் இருக்கிற ஒரு மறை ஆக மாட்டேங்கிறா உங்களை பத்தி பேசுவமாடா உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசவும் மாடா ஒவ்வொருத்தரையும் பேசுவோமா ஆ இப்போ என்ன நினைக்கிறான் தெரியுமா இப்போ அப்போ அவங்க பெருமை என்ன தெரியுமா ஒருத்தர் பதிவு போட்டார் நேத்து பன்றூட்டியில் கூட தமிழ் தேசியம் அடைய முடியாது இளம்பிள்ளைக்கு வந்து பார்த்துட்டு திட்டிப்படுவேன் இங்க மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க நீ பார்க்கத்தான் போறீங்க அது தொடங்கி ஓடிக்கிட்டே இருக்கு பல்லாயிரக்கணக்காக இருக்கான் உளவுத்துறைக்கு தெரியும் ஊடகத்துல இருக்கலாம் உளவுத்துறைக்கு தெரியும் திமுகவுக்கு தெரியும் குறிப்பாக பாமகவுக்கு தெரியும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து அது ஒரு பேரளிச்சாயத்தோடு இருக்கிறது இயற்கை வேல்முருகன் எனும் மாபெரும் கொடையை நமக்கு தந்திருக்கிறது இந்த தலைவனை இருக பற்றி கொள்ளுங்கள் இந்த தலைவனை இருக பற்றி கொள்ளுங்க இங்க ரெண்டு லட்சம் சாவுக்கு நிதிகளுக்கு ஆள் வராது ஒண்ணு கிடையாது ஒரு குறைந்தபட்சம் யூடியூப் சேனல்ல ஒரு பாட்டு போடுறான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரமா ஓடிக்கிட்டு இருக்கு தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு பாட்டு குறைஞ்சபட்சம் யாருக்குமே எந்த சிந்தனையும் வரல இது இதை யார் யார் பாக்குறா அக்கா பாக்குறா தன் தங்கச்சி பாக்குது உன் அம்மா பாக்குது ஆனா எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு கடந்து போயிடுறோம் இதை பார்த்து ஒரு தலைவனுக்கு தான் தமிழ்நாட்டுல கோவம் வந்துச்சு வேல்முருகனுக்கு

நீங்க போடல எழுதி போட்டா தமிழ் வாழாது சட்டம் போடுங்க தான் பேர் வைக்கிறேன்னு சட்டம் போடுங்க மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன நாங்கள் நெஞ்சுரத்தோடு பயிரங்காம பேசுவோம் உங்களை மாதிரி மேடையில் ஒன்று பேசிட்டு பின்புற வாசனாக ஒன்று பேசுபவர்கள் தமிழக ஆளுமை கட்சியும் கிடையாது தமிழக ஆளுமை கட்சியினுடைய தலைவரும் கிடையாது அதனுடைய தொண்டரும் கிடையாது நிறைய பேசுறதுக்கு நே விஷயங்கள் இருக்கு நேரம் கிடையாது அதனால நான் ரொம்ப பெருமையா தமிழகம் முழுக்க பேரழிச்சியாய் இணைப்பு விழாக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது நாங்கள் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நினைக்கிறோம் நீங்க பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இங்க தென் மாவட்டம் வட மாவட்டம் கிடையாது கிடையாது எவையவனுக்கோ கொடபிடிச்சு குட்டேச்சரா போன நம்ம ஒரு உருப்படியான ஒரு நெஞ்சுணமிக்க ஒரு நேர்மையான ஒரு தனிமனித ஒழுக்கம் உள்ள ஒரு தலைவன் பின்னால் அணிவகுத்துக்கிறோம் அணிவகுத்து நிற்கிறோம் என்பதை பெருமையோடு நெஞ்ச நிமித்து சொல்லுங்கள் அனைவரிடம் சொல்லுங்கள் தமிழக ஆளுமை கட்சியின் கோட்டையாக தமிழகத்தை மாற்றுவோம் அனைவருக்கும் வணக்கம் நன்றி